أعوذ بالله من الشيطان الرجيم.
ولله الأسماء الحسنى فدعوه بها.
بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அல்லாஹுக்கு தொண்ணூற்றி ஒன்பது திருநாமங்கள் இருக்கின்றன. அவற்றை யார் பொருள் உணர்ந்து மனப்பாடம் செய்கிறாரோ அவருக்கு சுவர்க்கம் கிடைக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாக்களித்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் அல்லாஹுடைய திருநாமங்களை நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். இன்றைய நிகழ்ச்சியிலே அல்லாஹுடைய இன்னும் இரண்டு திருநாமங்களை நாம் பார்க்க இருக்கின்றோம். அவைதான் அல்ஹய்யு, அல்கய்யூம் என்ற இரண்டு பெயர்கள். இந்த அல்ஹய்யு என்ற பெயரை பொறுத்தவரையில் குர்ஆனில் ஐந்து இடங்களிலே இது இடம்பெற்றிருப்பதை நாம் பார்க்கிறோம். அல்கய்யூம் என்பது தனித்து வரவில்லை, அல் ஹையோடு சேர்த்து தான் இது வந்திருக்கிறது. அல் ஹை என்ற பெயரோடு சேர்த்து அல்கய்யூம் என்கிற பெயர் குர்ஆனில் மூன்று இடங்களில் இடம்பெற்றிருப்பதை நாம் பார்க்கிறோம். சூரத்துல் பக்கரா இருநூற்றி ஐம்பத்தி ஐந்தாவது வசனம், சூரத்து ஆலை இம்ரான் ஒன்று இரண்டாம் வசனம், அதே போன்று சூரத்து தாஹா நூற்றி பதினோராவது வசனம் ஆகிய இந்த மூன்று வசனங்களிலும் அல்ஹய்யு என்கிற பெயரோடு சேர்த்து அல்கய்யூம் என்கிற பெயர் இடம்பெற்றிருப்பதை நாம் பார்க்கிறோம். அல்ஹய்யு என்று சொன்னால் உயிரோடு இருப்பவன் என்பது அர்த்தமாகும். இந்த அல்ஹய்யு என்கிற பெயருக்குள் அல் ஹயாத், உயிரோடு இருத்தல் என்கிற ஒரு சிஃபத் இருக்கிறது. எனவே அல்லாஹ் உயிரோடு இருப்பவன். அல்லாஹ் உயிரோடு இருப்பவன் என்றால் மௌத் இல்லாத உயிரோடு இருப்பவன். இதை பற்றி ஷேக் அப்துல் ரஸாக் அல் அப்பாத் ஹஃபிதஹுல்லா அவர்கள் சொல்லும்போது, ஹயாத்துன் காமிலத்துன் லைசத் மஸ்பூகத்தம் பி அதம், அதாவது இல்லாமையில் இருந்து வந்த ஹயாத் அல்லது, இல்லாமை என்ற ஒரு நிலையிலிருந்து வராத ஹயாத். அதே போன்று வலா எல் ஹக்குஹா ஜவாலுன் வ ஃபனா, அழிந் அழிதல் என்கிற நிலையில்லாத ஹயாத். வலா யஅ்தரீஹா நக்சுன் வ ஐப், எந்த குறையும் ஏற்படாத ஹயாத் என்ற அந்த ஹயாத் உள்ளவன் தான் அல்லாஹு தஆலா. அதைத்தான் அல் ஹை என்ற வார்த்தை சொல்லுகிறது. எனவேதான் அல்லாஹ் குர்ஆனில் சொல்லும்போது வத்தவக்கல் அலல் ஹை அல்லதி லா யமூத், மரணிக்காத உயிரோடு இருக்கிற அல்லாஹின் மீது நீ தவக்குல் வைப்பீராக என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான். இப்படி அல் குர்ஆனில் பல இடங்களிலே அல்லாஹு தஆலா இதை சொல்வதை நாம் பார்க்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இதை சொல்லும்போது அன்தல் ஹய்யுல்லதி லா யமூத், அல்லாஹ்வை பார்த்து சொல்லுகிறார்கள், நீதான் ஹை, ஆனால் மௌத்தாகாத ஹை. இப்போ மனிதனை பொறுத்தவரையில் அவன் இல்லாமையிலிருந்து வந்த ஹை, அதே போன்று அழிந்து விடக்கூடிய ஹை. ஆனால் அல்லாஹ்வை பொறுத்தவரையில் இல்லாமை என்ற ஒரு நிலையில்லாத ஹை, அதே போன்று அழிந்து விடாத ஹையாக அவன் இருக்கிறான். இந்த பண்பு ஹை என்ற இந்த பேருக்குள் இருக்கிற ஹயாத் என்ற பண்புதான் அல்லாஹ் ஒருவன் மாத்திரமே வணங்கி வழிபட தகுதியானவன் என்பதை வலியுறுத்துகிற மிக முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. அதனால் தான் நீங்கள் பார்க்கலாம், ஆயத்துல் குர்சியிலே அல்லாஹு தஆலா சொல்லும்போது அல்லாஹு லா இலாஹ இல்லாஹுவல் ஹய்யுல் கய்யூம், அல்லாஹு லா இலாஹ இல்லாஹு, அல்லாஹுவை தவிர வணக்கத்திற்குரியவன் வேறு யாரும் இல்லை, அவன் ஹையாகவும் கையூமாகவும் இருக்கிறான். எனவே ஒருவரை நாம் வணங்க வேண்டுமாக இருந்தால் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். ஒருவரை நாம் வணங்க வேண்டுமாக இருந்தால், அவர் வணக்கத்திற்கு தகுதியானவராக இருக்க வேண்டுமாக இருந்தால், ஆரம்பம் அதாவது இல்லாமை என்ற ஒரு நிலையில் இருந்து வராத ஹையாகவும் மரணிக்காமல் என்றென்றும் உயிர் வாழக்கூடிய ஹையாகவும் அவர் இருக்க வேண்டும் என்பது மிக முக்கியமான அடிப்படையாக இருக்கிறது. அதே போன்று அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அல் கையூம் என்று சொன்னால் அல் காயிம் பி நஃப்சிஹி அல் முகீம் லி ஹல்கிஹி என்பது அர்த்தமாகும். தன்னுடைய காரியங்களை தானே நிறைவேற்றி கொண்டு தன்னுடைய படைப்புகளையும் பராமரிக்கிறவன் என்பது அதனுடைய அர்த்தமாக இருந்து கொண்டிருக்கிறது. அதாவது அல்லாஹு தஆலா கையூம் என்று சொன்னால் நம்ம நிலையானவன் என்று சொல்கிறோம். நிலையானவன் என்று சொல்வதை விட தன்னுடைய எல்லா காரியங்களையும் தான் நிறைவேற்றுகிறவன், அடியார்கள் பால் எந்த தேவையும் அற்றவன் என்று நாம் இதை புரிந்து கொண்டால் அல்ஹம்துலில்லாஹ் அல் கையூம் என்ற பெயரும் நமக்கு சரியான முறையில் செல்வாக்கு செலுத்தக்கூடியதாக இருக்கும். இந்த அல் ஹையு அல் கையூம் என்ற இந்த இரண்டும் சேர்ந்த பெயர்களை இஸ்லாமிய அறிஞர்களில் பெரும்பாலானவர்கள் இஸ்முல்லாஹில் ஆதம் என்று குறிப்பிடுகிறார்கள். இஸ்முல்லாஹில் ஆதம் என்றால் ஒரு நாள் ஒரு நபித்தோழர் அல்லாஹ்விடத்தில் துவா செய்யும் போது அல்லாஹுடைய சில பேர்களை சொல்லி துவா செய்கிறார். அதில் யா ஹையு யா கையூம் என்றும் சொல்கிறார். அப்ப அப்படி துவா செய்ததும் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அவர் அல்லாஹுடைய மகத்தான பேரை கொண்டு துவா செய்து விட்டார், எனவே அல்லாஹ் அவருடைய தேவையை நிறைவேற்றி விடுவான் என்றார்கள். எனவே யா ஹையு யா கையூம் என்று சொல்லி துவா கேட்டால் நம்முடைய தேவைகள் நிறைவேறும் என்பது இந்த இரண்டு பேர்களுக்கும் இருக்கிற ஒரு சிறப்பம்சமாகவும் இருக்கிறது. எனவே இந்த இரண்டு பேர்களையும் புரிந்து மனப்பாடம் செய்ய முயற்சி செய்வோமாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.